ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா poojai saman எப்படி நல்லா பளபளன்னு தேய்க்கிறதா பார்க்க போகிறோம். வியாழக்கிழமைனாலே poojai saman எப்படி தேய்க்கிறதா ஒரே டென்ஷனாக இருக்கும். இனி அந்த கவலை இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. இப்போது நான் சொல்ல போகிற டிப்ஸை வச்சு நீங்கள் உங்கள் பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணி தான் தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம குங்குமஞ்செல்லாம் வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலும் திரி அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். டிஷ்வாஷ் ஜெல் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன டிஷ்வாஷ் ஜெல் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். poojai saman தேய்க்கிறதுக்குனே தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க. அதை வச்சு அந்த ஆயிலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த டிஷ்வாஷ் ஜெல் வச்சு நம்ம தேய்க்கிறது. வாஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி டிஷ்வாஷ் ஜெல் வச்சு எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு லெமன் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு, இது எல்லாமே நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுறது தான். அதை வச்சு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி நம்ம அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. சும்மா லைட்டாக மேலோட்டமாக அந்த லெமனோட சாறு வந்து அதில் படுற அளவுக்கு உப்பும் சேர்த்து படுற அளவுக்கு நல்லா சும்மா லைட்டாக அப்ளை பண்ணாலே போதும். நல்லா எப்படி பளிச்சுன்னு தேய்க்கும் போதே தெரியுது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கையும் நல்லா தேய்ச்சிக்கலாம். அந்த சாறு மட்டும் அதில் நல்லா படுற அளவுக்கு நல்லா தேய்க்கணும். நம்ம ஸ்டீல் நாரோ ப்ரஷ்ஷோ டூத் ப்ரஷ்ஷோ அதெல்லாம் வச்சு எதுவுமே தேய்க்க போகிறதில்ல. வெறும் இந்த லெமனும் உப்பு வச்சுமே நல்லா தேய்க்க போகிறோம். அந்த விளக்கு ஏற்றின இடம் வந்து கருப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் எது இருக்கோ அதை வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிங்கனாலே அதுவும் நல்லா ரிமூவ் ஆகிடும். இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா பாத்திரத்தையும் நல்லா விளக்கிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. தேய்ச்ச உடனே ஈரம் எதுவுமே இல்லாமல் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். சப்போஸ் உங்களோட தண்ணி உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் குடிக்கிற தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரம் எதுவுமே இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கருக்கவே கருக்காது, அப்படியே இருக்கும். இது நான் ஃபஸ்ட்டு தேய்ச்சதுக்கும் இப்போ தேய்ச்சதுக்கும் பாருங்கள்.
நல்லா வித்தியாசம் எப்படி தெரியுது பாருங்கள். தேய்க்காதது அந்த சைடில் இருக்குது. இதே மாதிரியே எல்லா பாத்திரத்தையும் நான் நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எல்லா பாத்திரமும் தேய்ச்சாச்சு. எவ்வளோ பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம புதுசாக வாங்கின பாத்திரம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்ம மூணு பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கல்லுப்பு, லெமன், பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுடர். இது மூணு இது மூணும் நீங்கள் அப்ளை பண்ணி தேய்ச்சாலே போதும், நல்லா பளபளன்னு இருக்கும். இன்னொரு ஒரு tips உங்களுக்கு சொல்கிறேன். புளிச்சக்கீரை வேக வச்ச தண்ணி கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அதுவும் நல்லா பளபளன்னு தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.